சசி, என்ன சசி? அமுதா, கொலை தண்ணிக்கு வர்றேன்னு சொன்னியாம்லா, என் மாமியா சொல்லிட்டு இருந்துச்சு. அதான் சரி ஒரு எட்டு போய் கூப்பிடலான்னு வந்தேன். ஆமாம், அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாவ ரெண்டு பேரும். சரி அப்புறம் கொலை தண்ணி இல்லை தீந்து வச்சு சோறாக்க. சரி நான் தான் சொல்லிவிட்டேன், சசி கொலை தண்ணி போனான்னா சொல்லி கொடுத்த அவகிட்ட நானும் கூட சேர்ந்து போயிட்டு வரேன் அப்படின்னு. அதான் வந்து உன்கிட்ட சொன்னுச்சா? ஆமாம், நானும் இப்போ தான் குடத்தை எடுத்தேன் பார்த்துக்க, அதுதான் சொன்னுச்சு. எடி அங்கே அமுதாவும் வரேன்னா அவளையும் சேர்த்து கூட்டிகிட்டு போ, அப்புறம் நான் சொல்லலைன்னு என் மேலே கோச்சுக்கிருவா, மறந்துடாதடி, போய் கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னுச்சு. சரின்னு தான் உடனே உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். கிளம்புமா? உன் மாவ என்ன பண்ணுறா, அழுகுறாளா? நீ வேற சசி, என் மாவ தங்கம், அந்த பிள்ளை அழுகுமா என்ன? அது வாட்டுக்கு பொட்டு போல இருக்கும், யாருக்கிட்ட கொடுத்தாலும் இருக்கும், அழுகவே செய்யாது அந்த அளவுக்கு. அட பரவாயில்லையே, அழுகாது, நல்லா தான் பிள்ளை பெற்று வச்சிருக்க. சின்ன வயசுல என் பிள்ளையெல்லாம் ஒரு ஆளுகிட்ட இருக்காது, மே மே மேன்னு கத்திட்டே தான் கிடக்கும் பார்த்துக்க. நான் தூக்கி வச்சுருந்தா மட்டும் அமைதியாக இருக்கும். வேற யாருக்கிட்ட கொடுத்து ஏதாவது வேலை வெட்டி பார்ப்போம்னா இருக்கவே இருக்காது அமுதா. நான்லாம் அப்படி வளர்த்து வச்சிருக்கலப்பா. நான் எல்லார் மேலேயும் எப்படி பாசம் காட்டி எல்லாரும் சொல் பேச்சு கேட்டு இருக்கிறேனோ அதுபடி தான் என் பிள்ளை இருக்கும். ஒன்ன மாதிரியா? ஏ இருந்தாலும் ஒன்ன மாதிரி என்ன மாதிரிலாம் பேசாத சொல்லிட்டேன். நான் அப்படி என்ன கேட்காம இருக்கேன்? சும்மா சொன்னேன் சசி உன்னை உங்களுக்கு. சரி போமா, இப்படியே புள்ளைய தூக்கிட்டா கொடுத்துட்டு வா. இந்தா, ஏத்தே ஏத்தே. ஆ வாராமுதா, வாங்குதே. சசி கொலை தண்ணி போலான்ட்டு வந்திருக்கா, நான் அவ கூட கொலை தண்ணி தூக்கிட்டு வந்துடுறேன், வாங்க பிள்ளை பாப்பா பார்த்துக்கோங்க. ஆ அப்படியா, கட்டில போட்டு போய் இந்த வாரம் எங்கிட்ட கூட்டிட்டு இருக்கேன். அத்தே பிள்ளை உருண்டு விழுந்துருவாத்தே, வாங்க. இப்பதான் நல்ல உருளை அங்கிட்டு இங்கிட்டு தாவ ஆரம்பிச்சிட்டால, அவ எப்படி கட்டில கிடப்பா? வாங்க கையில பிடிச்சிக்கோங்க, கூட்டுற வேலையெல்லாம் பிறவு பார்த்துக்கலாம். பிள்ளை தான் முக்கியம், பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு நம்ம ரெண்டு பேரும் வீட்டில் இருக்க முடியாது உங்க மாவங்கிட்ட. வாங்க. ஆ கரெக்டாக சொன்னேன், அதை சொல்லு. இந்த தான் வாரேன். ஆமாம் ரெங்கராசி உங்களை ரெண்டு பேர்த்தையும் வீட்டில் வைக்காது, விரட்டி விட்டுரும். என்ன? ஆமாம் சசி, அந்த மனுஷங்கிட்ட யார் பேச்சு வாங்குறது? பாடா படுத்திடுவார் பேசி. அமுதா பிள்ளையே கொண்டா இந்த தங்கமயிலு அப்பத்தட்ட போ, அப்பத்தட்ட அழகா செட்டு போல இரு. அம்மா தண்ணி தூக்கிட்டு வரேன், பிடிங்கத்த. சசி யாரு மாமி வந்து சொன்னாலா? ஆமா பெரியத்த, மாமியா தான் சொன்னுச்சு. ஏத்த நீங்க வரையில போவோம், நீ ஒரு திடி, நானே இடுப்பு செத்து இடுப்பு செத்து போய் கால் செத்து போய் கிடக்கேன். நான் இப்போ வாரேன், தலையில தூக்கி வச்சுன்னு அப்படியே மல்லா கடிச்சு விழுக வேண்டியதான். அந்த அளவுக்கெல்லாம் நம்மக்கிட்ட சத்தி இல்லைம்மா, சத்தி இல்லாம போச்சு போ, வயசாயிருச்சுல. அட நீங்க வேறத்து, நீங்களாவது இவ்வளோ காலம் ஓட்டிட்டிய, நாங்களாம் இன்னும் பத்து வருஷம் ஓட்டுறதே பெரிய விஷயம்தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு உடம்புக்கு முடியாம வருது. அந்த காலத்துல சாப்பிட்ட சாப்பாடு வேற, இந்த காலத்துல நான் அப்படியே சாப்பிட்றது நட இருக்குது. என்னத்தையாவது கலந்து மருந்தை அடிச்சு வச்சு எல்லாமே கலப்படம் தான். எது நல்லதா இருக்கு சொல்லு? ஆ கரெக்டு த, அதை வேணா சொல்லுங்க, எது நல்லதா இருக்கு? எல்லாம் கலப்படம் தான். சரி த, நீங்கள் வாட்டி கட்டில் கிட்டில போட்டு கிளம்பிடாதிய, அதை ரொம்ப அழுதுருவா, அப்புறம் கீழே உருண்டு கிண்டு விழுந்துருவா, அப்புறம் பிரச்சனை தான். சரிங்களா? ஆ சரி அமுதா, நான் பாப்பா பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா. ஆ பார்த்துக்கிட்டுங்க. சசி நீ போயிட்டு குடத்தை எடுத்துட்டு வா, நான் எடுத்துட்டு வா. குடத்தை எடுத்துட்டு தான் உன் வீட்டுக்கே வந்தேன், வெளியில வச்சிருக்கேன், வா நீ போய் எடுத்துட்டு வா. நம்ம ரெண்டு பேருமா போகிறோம்.
ஏன் இவ புஷ்பாவை கூட்டிட்டு வர வேண்டியதானே? தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியா amutha? அவளுக்கு எனக்குமே ஆகாது, அவளை போய் கூட்டிகிட்டு வர சொல்ற? ஆ, அவளுக்கு எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? ஓ அப்படியா, சரி சரி, சாரி தெரியாம சொல்லிட்டேன். தெரியாம சொல்லுவ சொல்லுவ.
ஆ அக்கா.
யாரு? அட வாங்க, நீங்க நம்ம வளர புருஷன் தானே? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கவங்க. என்னங்க நம்ம வீட்டு பக்கம் வளரு இங்கே தான் இருப்பா போல.
ம் ஆமாங்க.
என்னங்க கல்யாணம் ஆகி மூணாவது நாளே பிரச்சனையா? ஏங்க பார்த்து அனுசரித்து ஓட்ட மாட்டீங்களா? இப்படி பிரச்சனை வந்து வீட்டில் வந்து கிடக்கா. அவங்க அம்மாலும் எவ்வளவு அழுது புலம்பி போடின்னு சொல்லி பார்த்துருச்சுங்க. அவள் போகிறதாவே இல்லை. எனக்கு ஒரு நாளுக்கு ஒன்று நாங்கள் போக மாட்டேன்றா, அடம் பிடிக்கிறா. நாங்களும் எவ்வளோ பேசி பார்த்துட்டோங்க.
என்னங்க பண்றது? நான் எந்த பக்கம் தான் பார்க்கறதுன்னு எனக்கு புரியல. அப்படி இருந்தாலும் நான் எல்லா பக்கமும் ஒரு மாதிரி தாங்க பேசுறேன். ஆனா வளருக்கு புரிய மாட்டேங்குது. பொதுவா சொல்லணும்னா என்னை பிடிக்கலங்க. பிடிக்காம தான் மேரேஜ் பண்ணிக்கிடுச்சு. அதனால தான் என்னை ஒதுக்கி ஒதுக்கி விட்டுட்டு இருக்குங்க.
அது உண்மைதாங்க. ஆம்பளைங்க எல்லாரும் அம்மா பக்கம் பேசுகிறதா பொண்டாட்டி பக்கம் பேசுகிறதான்னு ரொம்பவே குழம்பி போய் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் நடக்கிறது தானே. சரி என்ன இப்போ வந்திருக்கீங்க? வளர்கிட்ட பார்த்து பேசுனீங்களா?
இல்லைங்க.
அண்ணின்னு கூப்பிடுங்க என்னையா.
அண்ணி வேணுமா? இல்லை அண்ணி, என்னன்னா வளரு கொஞ்சம் நீங்க தான் பேசி புத்துமதி சொல்லி என் கூட அனுப்பி வைக்கணும் அண்ணி.
டி வளர பாத்தியா? ஏக்கா அவளை வாடி தண்ணிக்கு கூப்பிட்டேன், அடிச்சு புடியேன் ஓடி போயிருன்ட்டா. போடின்ட்டு வந்துட்டேன். சரி வா, நான் அவளை தண்ணிக்கு கூப்பிட்டா கண்டிப்பாக வருவா. நான் போயிட்டு அவளை கூப்பிட்றேன். சொல்லு சொல்லு, நீ கூப்பிட்டா அவ வருவாதான். ஏன்னா நீ ஒரு ராத்து அதிர்ச்சி அதிர்ச்சினா ஏக்கா வரேன் காட்டு வருவா. அது நீ கூப்பிடு. அதை தான் நானும் சொல்கிறேன். வா போயிட்டு அவளை சேர்த்து கூப்பிடு. ஆ சரி amutha. ஏங்க நீங்களும் அப்படியே குளத்து பக்கம் வரீங்களா? அங்கே பேசி முடிவு பண்ணுவோம்.
நான் வர்றதை பார்த்துட்டு வளரு வரலன்னா என்னங்க அண்ணி பண்றது?
அவளை ஃபஸ்ட்டு நான் போக சொல்கிறேங்க, கூட்டிகிட்டு வரேங்க. நீங்கள் அப்படியே வந்துருங்க. குளம் தெரியுமா? ஏன்னா பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்கும் பாருங்க, அங்கே கேளுங்க, வரி வழி சொல்லுவா.
அப்படி இல்லை அண்ணி.
ஆ ஆமாம்
சரிங்க அண்ணி, நீங்க வளர எப்படியாவது குளத்து கூட்டிட்டு வந்துருங்க. எனக்கு ஒரு இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணுங்க அண்ணி. ரொம்ப கஷ்டமா இருக்கு. கல்யாணம் பண்ணி எங்கடா அந்த பொண்ணு எங்கடா அந்த பொண்ணுன்னு ஊர்ல உள்ள அனைவரும் கேட்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுங்களா அண்ணி?
புரியுதுங்க. உங்களோட கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும், யாரும் யாரும் சொல்ல முடியாது. உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது.
ஆ சரிங்க அண்ணி, நீங்க வளர கூட்டிட்டு அப்படியே வந்துருங்க. நான் அப்படியே நான் குளத்து பக்கம் வந்துடுறேன்.
ஆ சரிங்க, நீங்கள் போங்க. நான் குடத்தை எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு வளர கூட்டிகிட்டு எப்படியும் நான் வந்துடுவேன்.
ஆ சரிங்க அண்ணி, மறந்துடாதீங்க. நான் குளத்து பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ கண்டிப்பாக போங்க. ஏன் சசி வளரு இந்த மாதிரி பண்ணுறா? ஏன்னா கோமா வருது பார்த்துக்க. இந்த பையன் வளரு மேலே உசுரியே வச்சிருக்காப்புல. ஆனால் அந்த வளரு வாரம் கட்டிகிட்டே இருக்காட்டி புரிஞ்சே நடந்துக்க மாட்டேங்கிறா. சரி நல்ல பையனை கிடைச்சிட்டு நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறாளாடி. அட போகாமதான் நானும் சொல்லி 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 சலிச்சு போச்சு. சரி வா. சரி த பாப்பா பத்திரமா பார்த்துக்கோங்க, போயிட்டு வரேன். ஆ சரி amutha, பிள்ளைய பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ஏன் வளரு எட்டியே வளரு, அமுதா கூப்பிடுறது கேட்கலையா உனக்கு? வெளில வா. என்னன்னு கேட்கறாள பத்தியா அமுதா? வரட்டும் வரட்டும், கொழுப்பு வச்சு போச்சு வழுக்கலாம்.
அமுதாக்கா.
எட்டி வா, கொலை தண்ணி போயிட்டு வருவோம்.
இல்லை, நான் வரலை.
கோவப்படுத்தாத வா. வீட்டுக்குள்ளே எத்தனை நாளைக்கு கிடப்ப? இப்படி எங்க கூட வந்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் நாங்கள் கூப்பிடுறோம்.
அதுக்கு சொல்கிறீங்களாக்கா? அதுவும் உண்மைதான். ஆனால் வெளியில் தலையே நீட்ட முடியலையேக்கா. என்னடி கல்யாணம் ஆகிட்டு உங்கள் அம்மா வீட்டில் இருக்க, என்னடி கல்யாணம் ஆகிட்டு உங்கள் அம்மா வீட்டில் இருக்கன்னு ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்டு கொள்றாளுவோ. எங்கக்கா நான் வெளியில் வர? இப்போ நான் வந்தாலுமே என்னத்தையாவது கேட்பாவக்கா, எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் வெளியில் வாரதே கிடையாது. நீங்கள் இப்போ கூப்பிட்றேன்னு வாரேன்.
எவளாவது கேட்டுருவாளுவளா? நாங்கள் சும்மா விடுவோமா என்ன? போ, உனக்கு ஒரு குடத்தை தூக்கிட்டு வா போவோம்.
சரிக்கா, நீங்களும் துணைக்கு வாரியா? சரி, நான் உங்கள் கூட வாரேன், வாங்கக்கா போவோம். ஏக்கா, குளத்துக்குள்ள தண்ணியை பற்றியலா?
ஆமாட்டி, போன ஞாயிற்றுக்கிழமை மழை வந்துச்சு, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அதில் ரொப்பன தண்ணி தான் இது.
ஆமாம்ல, இப்போ ரெண்டு நாள் அடமழை மாதிரி பெஞ்சிச்சே, அப்போ வந்திருக்குமோக்கா. நல்ல தண்ணியாக கிடக்கு, வாங்க எடுத்துகிட்டு போவோம்.
சரி, நாங்கள் கேட்குறமேன்னு சங்கடப்படாத. என்னடா இந்த அக்கா அப்படியெல்லாம் கேட்குதேன்னு நினைக்காத. நான் ஒரு வார்த்தை சொல்ல வரேன், ஆனால் நீ கோச்சுக்க கூடாது.
என்னக்கா கேட்குறிய? நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் நான் கோச்சுக்குவேனா என்ன? அதெல்லாம் கோச்சுக்க மாட்டேன், கேளுங்க.
இங்கே பாரு வளரு, என்னதான் இருந்தாலும் ஊருக்குள்ளே தலை நீட்டம் இல்லக்கா. எல்லாரும் என்னை இந்த மாதிரி கேள்வி கேட்குறாவியா, என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா அப்படி இப்படின்னு உன் வாயில சொல்கிற இல்லையா? அப்படியெல்லாம் இருக்கும்போது ஏன் வளரு நீ உங்கள் அம்மா வீட்டிலே இருக்க? கட்டி கொடுத்த புருஷன் வீட்டுக்கு போக வேண்டியதானடி.
என்னக்கா நீங்கள் தெரிஞ்சு பேசுகிறீங்களா தெரியாமல் பேசுகிறீங்களாக்கா? எனக்கு பிடிக்காதவங்க கூட நான் எப்படிக்கா வாழ முடியும்? எப்படி நான் வாழ முடியும் சொல்லுங்கக்கா? பிடிச்சாதானக்கா நான் வாழ முடியும். எனக்கு அவரை பிடிக்கவே இல்லைக்கா. அவங்க தம்பியை மனசில் நினச்சிட்டு திடீர்னு அவர் கூட தான் வாழணும் அப்படின்னு சொன்னால் எப்படிக்கா யாராக இருந்தாலும் வாழ முடியும்? நீங்களாக இருந்தால் மட்டும் வாழ முடியுமா என்ன? முடியாதுல்லக்கா. என்னை மட்டும் வாழ சொல்கிறீங்களே, இது உங்களுக்கு நல்லாவாக்கா இருக்குது?
எடி, நீ நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. சரி, அதுக்கேத்தாப்புல ஒரு வாரம் கவலைப்பட்டியா விட்டுரு, அதுக்கேத்தாப்புல மாறலாம்லடி. நீயும் அதை நினச்சிக்கிட்டு அந்த பையனை போட்டு கொடுமைப்படுத்தக்கூடாதா? எத்தனை தடவை தான் அந்த பையன் உன் வீட்டில் வந்து கெஞ்சுவார் சொல்லு? அப்படிப்பட்ட பையன் உனக்கு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நம்ம இறங்கி போகாட்டியும் அவர் இறங்கி இறங்கி வாராருல. இப்படி ஒரு லைஃப் கிடைக்க கஷ்டம்டி. நீ உனக்கு நல்லா கிடைச்சிருக்கு, அதை நீ பயன்படுத்திக்க, அவ்வளோதான் சொல்லுவேன் வளரு.
ஆமா வளரு, அந்த அக்னி சொல்ற மாதிரி நான் உன் மேல உசுரையே வச்சிருக்கேன்.
வந்துட்டீங்களா? வாங்க.
அண்ணி, இந்த மாணிக்கம் வளர என்னைக்கும் விட மாட்டான் அண்ணி. நீங்க இவ்வளவு எடுத்து சொல்லி அந்த பிள்ளைக்கு புரிய மாட்டேங்குது.
எங்கே போனாலும் என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா? பின்னாடியே துரத்தி துரத்தி வந்துட்டு இருப்பியா? ஏன் தான் என் உசுரை வாங்குற? ஆ, தயவு செஞ்சு இங்கேருந்து போய்.
இங்கே பாரு வளரு, எனக்கு கெட்ட கோவம் வந்துரு. எங்கே போனாலும் துரத்தி துரத்தி பையன் வர்ற பையன் கிடைக்க அவ்வளோ கஷ்டம், புரிஞ்சுக்கோ அதை முத.
இல்லைக்கா, உங்களுக்கு தெரியாது, நீங்கள் பேசாமல் இருங்க.
எனக்கு எல்லாம் தெரியும், நீ பேசாம இரு முதல்ல. இப்போ சொல்கிறேன், ஒழுங்கு மரியாதை அந்த பையன் கூட சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு. சும்மா உனக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது.
என்னக்கா நீங்களும் புரிஞ்சுக்காம இப்படி பேசுறீங்களே, அதான் எனக்கு கஷ்டமா இருக்குக்கா.
வளரு, புரிஞ்சுக்க வளரு, ப்ளீஸ் வளரு. உன் காலில் விழுந்து நான் கெஞ்சி கேட்குறேன் வளரு. இப்ப கூட என்ன புரிஞ்சுக்க மாட்டியா அண்ணி? சொல்லுங்க அண்ணி.
ஐயே எந்திரிங்க எந்திரிங்க, இப்படி போய் காலில் விழுந்துட்டு இருக்கீங்க. இவ தான் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறானா, நீங்களும் ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? பாருடி பாரு, இப்படி காலில் விழுந்து கெஞ்சிராப்புல. இப்ப கூட உனக்கு மனசு இறங்காதா? வளரு, புரிஞ்சுக்க வளரு.
சொல்றதெல்லாம் சரிதான்க்கா, ஆனா எனக்கு பிடிக்கலையே.
இதுக்கு மேல உனக்கு என்ன பிடிக்க வேண்டி இருக்கு? இப்படி காலில் விழுந்து கெஞ்சிற பையன் கிடைக்க எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இங்க பாரு, உனக்கும் அவருக்கும் தான் கரெக்டு, உனக்கும் கோபாலுக்கும் கரெக்டு மேட்சிங் கிடையவே கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. உனக்காவது புத்தி வந்து யோசி, இல்லைன்னா அடுத்தவங்க சொல்கிறதாவது கேளு, ஏதாவது இதில் ஒன்று பண்ணு. இங்கே பாரு, எந்திரிங்க நீங்கள். இவ காலில் விழுந்துட்டு அட எந்திரிங்கன்னா.
இல்ல நீ வளரு என்ன ஏத்துக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க, அப்பதான் நான் எழுந்திருப்பேன். இல்லைன்னா வளரு காலில் செருப்பா கிடக்க கூட நான் நிம்மதிதான்.
பாருடி எவ்வளோ பெரிய வார்த்தை சொல்கிறாருன்னு பாரு. வளரு, இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. எனக்கே அவ்வளோ கோவம் வருது அமுதா. இப்படியா இருக்கும் இவ? சி, நானா இருந்தாப்புல இருக்கவே மாட்டேன். மனசை புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க மனசை பற்றி இவளுக்கு ஒன்றும் தெரியாது. ஷோ, எந்திரிங்க நீங்க.
இல்ல நீ வளரு என்ன ஏத்துக்குவேன்னு சொன்னா மட்டும்தானே இப்ப எழுந்திருப்பேன்.
அக்கா, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காரு இவரு. எந்திரிக்க சொல்லுங்க, அப்புறம் எனக்கு கோவம் வரும்.
கோவம் வந்து என்ன நாலு அடி அடிச்சா கூட பரவாயில்ல வளரு, நான் எழுந்திருக்க மாட்டேன். என்னை ஏத்துக்கிட்டேன்னு சொன்னா மட்டும்தான் நான் எழுந்திருப்பேன்.